வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், வந்தே மாதரம்.
மேம், india வந்துட்டு பாகிஸ்தான் மீதான நள்ளிரவுல தாக்குதல் நடைபெற்றிருக்கு மேம். இது வரைக்கும் பிரதமர் மோடி அவர்கள் பல்காம் தாக்குதலுக்கு எந்த ஒரு தக்க நடவடிக்கையுமே சரியாக எடுக்கவில்லைன்னு சொன்னவங்க, இப்போ இந்த தாக்குதலுக்கு உங்களோட பதில் என்ன மேடம்? இதற்கு பிறகு இந்தியாவும் பாகிஸ்தான் எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலை எப்படி இருக்க போகுது மேடம்?
சார், இந்த ஆப்ரேஷனுக்கு வந்து ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிந்தூர் அப்படின்னா பெண்கள் வந்து நெற்றியில் வைக்கும் குங்குமம் அப்படின்னு அர்த்தம். அவங்க வந்து நீங்க ஹிந்துக்களா அப்படின்னு சொல்லி கேட்டு அவங்க இன்னர்ஸ் எல்லாம் கழட்ட சொல்லி பார்த்து நெத்தியில தான் சுட்டிருக்காங்க. நம் இந்திய கலாச்சாரப்படி பார்த்தோம்னா தாலிக்கும் குங்குமத்துக்கும் பூவுக்கும் தான் சார் நம்ம பெண்கள் வந்து அதிகமாக மதிப்பு கொடுப்பாங்க. இப்ப கணவனை இழந்த பெண்கள் வந்து அவங்களுடைய குங்குமத்தை இழந்திருக்காங்க இல்லையா, அந்த பேஸ் பண்ணி தான் இவங்க வந்து சிந்தூர் அப்படின்னு சொல்லி வந்திருக்காங்க. ஹிந்தியில வந்து சிந்தூர் அப்படின்னா குங்குமம் அப்படின்னு அர்த்தம். இப்ப அதுல வந்து ரெட் கலர்ல தான் அந்த சிம்பிளே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த தாக்குதல் வந்து 100% கரெக்டுங்க சார். எல்லாரும் வந்து உடனே வந்து தாக்குதல் நடத்தணும்னு வந்து எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா இந்தியா வந்து மிகப்பெரிய வல்லரசான நாடு. மற்ற நாடுகள் வந்து நம்மளை வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் வந்து ஒரு எஃப்ஐஆர் மாதிரி ரெடி பண்ணி பாகிஸ்தான் தான் இதுக்கு வந்து முழு முதற் காரணம் அப்படின்னு சொல்லி எல்லா எவிடன்ஸையும் ரெடி பண்ணி உலக நாடுகளுக்கு எல்லாமே வந்து எல்லா ஆதாரத்தையும் நம்மளுடைய ரா கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து எல்லாருக்குமே வந்து பயங்கரவாத தாக்குதல் வந்து இது ரொம்ப மோசமான சம்பவம் அப்படின்னு மற்ற உலக நாடுகளுமே ஏத்துக்கிட்டாங்க. இன்னைக்கு பார்த்தோம்னா பயங்கரவாதம் வந்து உலகத்துக்கு வந்து மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்குது. இதை வந்து நம்ம வேற அறுக்கணும், அது வந்து இந்தியாவால முடியும், மோடியால முடியும் அப்படின்னு உலக நாடுகள் நினைக்கிறாங்க. இன்னைக்கு வல்லரசான அமெரிக்காவே பாருங்க, ஃபர்ஸ்ட் சப்போர்ட் அவங்க தான் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இஸ்ரேல், பிரான்ஸ், இத்தாலி, ஜெர்மனி எல்லா நாடுகளுமே வந்து நமக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. இப்ப இவ்வளவு தூரம் நடந்துகிட்டு இருக்கு. பாகிஸ்தானுக்கு யார் யார் வெளிநாட்டுல இருந்து டூர் போனாங்களோ எல்லாரும் வெளியே வந்துருங்கன்னு அமெரிக்கா ஃபர்ஸ்ட் டைம் சொன்னாங்க. அப்படி மற்ற நாடுகள் எல்லாருமே சொல்லிட்டாங்க. ஆனா இந்த நிமிஷம் வரைக்கும் இங்க இந்தியாவுக்கு டூர் வந்திருக்க யாருமே வந்து வெளியே இருக்குன்னு சொல்லவே இல்லைங்க சார். நேற்று பார்த்தோம்னா ஜப்பானுடைய பாதுகாப்பு அமைச்சர் நம்ம நாட்டுக்கு வந்திருக்கிறாங்க. நம் நாடு வந்து அவ்வளவு சேஃப்டியா இருக்கு, நம்ம சகோதரத்துவமா வாழ்றோம். ஆனா இந்த பயங்கரவாத தாக்குதலை வந்து யாராலுமே ஏற்றுக்கொள்ள முடியாதுங்க சார். 27 மக்கள், 26 சகோதரர்கள் என்ன தப்பு செஞ்சாங்க? தப்பு செஞ்சவங்களுக்கு இவங்க தண்டனை கொடுக்க இவங்க யாரு? இன்னைக்கு மோடிட்ட போய் சொல்லு அப்படின்னாங்க இல்லையா, மோடிட்ட சொல்லியாச்சு, மோடி வந்து பதில் கொடுப்பாருங்க சார். மோடிக்கு பின்னாடி 140 கோடி மக்களும் நம்ம எல்லாம் இருக்கிறோம். இதுக்கு வந்து கண்டிப்பா வந்து பதில் நமக்கு தெரிஞ்சே ஆகணும். பட் ஆல்ரெடி வந்து சிந்து நதியை நிறுத்திட்டாங்க. ஜீலம் நதியை வந்து திறந்து விட்டு பயங்கர வெள்ளம், ஜீலம் நதியை திறந்து விட்டதுனால பாகிஸ்தான் ராணுவம் வந்து POK சைடுல வந்து நுழைய முடியாதபடி சேரும் சகதியா ஆக்கிட்டாங்க சார். அது மட்டும் இல்லாம ஜெனாப் நதியில வந்து பகலிகார் அணையினுடைய ஷட்டர்ஸ் எல்லாமே க்ளோஸ் பண்ணி அங்கிட்டும் தண்ணி வரதை நிப்பாட்டிட்டாங்க. இந்த தண்ணி வரதை நிப்பாட்டின உடனேவும் அவங்களுடைய பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசிப் அவர் என்ன சொன்னாருன்னா, அதாவது நீரை நிறுத்தினதே வந்து இது ஒரு போர் தான் அப்படின்னு சொல்லி அவரே அறிவிச்சுட்டாங்க. ஆனா அவங்களுக்கு வந்து அவ்வளவு ஒரு தாக்கத்து இல்லைங்க சார். அவங்க வந்து நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷமாவே நான் பாகிஸ்தான் சேனல்ஸை நான் வாட்ச் பண்ணிட்டு தான் வர்றேன். அவங்களோட பொருளாதாரம் வந்து ரொம்ப பின்னோக்கி போயிருச்சு. நேற்று முந்தா நாள் கூட பார்த்தோம்னா அவங்க ராணுவ வீரர்கள் போற தரைவழி வாகனங்களுக்கு பெட்ரோல் டீசல் போடுறதுக்கு கூட வக்கு இல்லாம அந்த வீரர்கள் எல்லாமே POK வரைக்கும் நடந்து வந்த வீடியோஸ் அந்த நாட்டு சோசியல் மீடியாவிலேயே போட்டிருந்தாங்க சார். நிறைய யூடியூபர்ஸ் வந்து இப்படிலாம் செய்யறாங்க, நம்ம இங்க வந்து இவங்களுக்கு வந்து போர் நடத்துறதுக்கு வக்கு இல்லை, எதுக்கு இப்படி வந்து தேவையில்லாம பயங்கரவாத தாக்குதல்கள்லாம் மக்கள் மேல நடத்தணும்னு அங்க இருக்க சோசியல் மீடியாவிலே அவங்களே போட்டுக்கிட்டு தான் சார் வர்றாங்க. இப்ப ஜனாப் நதியில இருக்கிற தண்ணியுமே நிப்பாட்டினதுனால அவங்களுக்கு வந்து பயங்கரமான தாக்குதல் தான் இது. இப்ப வந்து இதுக்கு பதில் தாக்குதல் நம்ம பாரதம் கொடுத்துருக்கு. கண்டிப்பா வந்து இது நம்முடைய ராணுவ வீரருக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா தாங்க சார் இருக்கு. 26 பேர் இறந்துருக்காங்க. பட் இது வந்து ஒரு எப்படி சொல்றது கஷ்டமான விஷயம்தான். ஆனா அவங்க இறந்தது இந்த பதில் தாக்குதல் அவங்களுக்கு வந்து ஒரு சிறு ஆறுதல் தாங்க சார். அதை வந்து அந்த இழப்பை வந்து ஈடுகட்ட முடியாதது. நம் ராணுவ வீரர்களுக்கு வந்து எல்லா ஆண்டவனும் துணை நிற்பாங்க சார்.
மேம், இந்த தாக்குதல கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்டவர் வந்து கொல்லப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க மேடம். இருந்தாலும் பாத்தீங்கன்னா பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பொதுமக்களை அந்த ராணுவத்தினரே வந்துட்டு அந்த வீடுகள்லாம் சூறையாடும் காட்சியெல்லாம் பார்க்க முடியுது. அப்படி நடந்திருக்க வாய்ப்பு இருக்குமா மேடம்?
சார் இப்போ நம்ம பேசிட்டு இருக்க டயர் பார்த்தோம்னா 180க்கு மேற்பட்ட பயங்கரவாதிகள் இருந்திருக்காங்க சார். மொத்தம் 9 அதாவது பயங்கரவாதிகளுடைய கூடாரங்கள் வந்து அழிக்கப்பட்டிருக்கு. மொத்தம் 9 இடங்கள் அழிக்கப்பட்டிருக்கு. இது வரைக்கும் 180 பயங்கரவாதிகள் தான் இருந்திருக்காங்க. நம்முடைய ராணுவ வீரர்கள் வந்து எப்பயுமே இது வரைக்கும் நடந்த எத்தனையோ 3 போர்கள் நடந்திருக்கு இல்லையா, அதுல வந்து ஒரு பொதுமக்களை கூட நம் ராணுவ வீரர்கள் வந்து தொடல, அவங்கள துன்புறுத்தலைங்க சார். இது வந்து அந்த நாட்டு ராணுவ வீரர்கள் தான் நம் நாட்டுக்கு கெட்ட பேரை ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணுவாங்க. அவங்க எல்லாமே பண்ணுவானுங்க சார். ஏன்னா அவங்களுக்கு வந்து எந்த விதமான வசதி வாய்ப்புகள் இல்லை. இருக்கிற ஆயுதங்களை பூராமே அவங்க வித்து தின்னுட்டாங்க. அவங்க இப்ப கடன்ல தான் இருக்கு. எல்லா நாடுகள்கிட்ட போய் கடன் கேட்டுமே அவங்களுக்கு வந்து கடன் கொடுக்கல. இவங்களால வந்து இழுத்துட்டு போகவே முடியாது. போற அளவுக்குலாம் இது வரவே செய்யாது. நம்ம கொடுத்துருக்கிறது ஒரு பதில் தாக்குதல் தான். பட் அவங்க போடுறது எல்லாமே வந்து ஃபேக் நியூஸ் தான் சார். இன்னும் அதிகமான ஃபேக் நியூஸஸ் அதிகமாக வரும். இதுல எது உண்மை எது பொய்ன்னு கண்டுபிடிக்கிறது நமக்கே கஷ்டமாக தான் இருக்கும். ஆனா இந்த சமயத்துல பார்த்தோம்னா நம்ம தான் கொஞ்சம் கவனமாக எந்த வீடியோ உண்மை அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஆனா நம்முடைய ராணுவ வீரர்கள் வந்து மக்களை எதுவுமே ஒரு ஆளை கூட இது வரைக்கும் இது தாக்கல. ஆனா அவங்க வந்து அவங்களுடைய ராணுவ தளவாடங்களவே வந்து வயலுக்குள்ள நிப்பாட்டி இருந்தாங்க சார். அந்த வீடியோ எல்லாமே வெளியே வந்துருச்சு இப்போ 2-3 நாளைக்கு முன்னாடி. ஏன்னா ஏதாவது தாக்குனா இந்த இந்தியாவை வந்து பாருங்க பொதுமக்களை தாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க, சொல்லி நம்ம மேல பழிய போடலாம் அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. பட் இந்த தாக்குதல் வந்து நம்ம இஸ்ரேல் வந்து எப்படி பாலஸ்தீன மக்களுக்கு, பாலஸ்தீன மக்கள் சொல்ல முடியாது, அந்த காசாவுக்கு எதிராக பயங்கரவாதத்துக்கு எதிராக இஸ்ரேல் வந்து எப்படி தாக்குச்சோ அதே மாதிரி நம்முடைய பாரத தேசமும் பாகிஸ்தான் மக்களை இல்ல பாகிஸ்தானிற்கும் பயங்கரவாதத்தை அழிக்கிறதுக்காக இந்த தாக்குதலை நடத்திருக்காங்க தான் சார் நான் பாக்குறேன்.
இந்த தாக்குதல்ல மசூதிகள்லாம் சூறையாடப்பட்டிருக்கிறதா உண்மையா இல்ல மேடம்? இது எப்படி பாக்குறீங்க?
அது இடையில இருந்தா அழிஞ்சதுதாங்க சார். அதுக்காக இது மசூதி, இது தர்கா, இது ஈத்கா அப்படின்லாம் நம்ம பார்த்துட்டுலாம் இது பண்ண முடியாதுங்க சார். அந்த டைம்ல அவங்க வந்து ஒரு மார்க் பண்ணியிருப்பாங்க. அதுல வந்து இன்னைக்கு வரைக்கும் நம்மளுடைய இந்த நிமிஷம் வரைக்கும் தர்கா மஸ்ஜித்தெல்லாம் தாக்குனதாக நம்முடைய ராணுவம் எதுவுமே வெளியிடலை. பட் இது உண்மையா என்னன்னு நமக்கு தெரியாது. அவங்க அதாவது பாகிஸ்தான் மீடியா வெளியிட்டிருந்தா இது வந்து பொய்யாதாங்க சார் இருக்கும். போர் சமயத்துல எல்லாம் பார்த்து பார்த்தெல்லாம் பண்ண முடியாது இல்லைங்க சார், பதட்டமான சூழ்நிலையில.
மேம் இப்போ
இப்போ வரைக்கும் நம்ம பார்த்தோம்னா இப்போ அதாவது 9 இடத்துல தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதுல வந்து ஹபீஸ் சையத், மசூத் அசார், அவருடைய தம்பி, அந்த பயங்கரவாதிகள் எல்லாமே வந்து உயிரோட இல்லைன்னு சொல்லி அந்த பாகிஸ்தான் மீடியாவே இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காங்க சார். இவங்க நினைச்சது வந்து வேற மாதிரி தாக்குதல் இருக்கும்னு நினைச்சது. பட் நம் இந்தியாவினுடைய வலிமை வந்து அவங்களால தாங்க முடியல, ரொம்ப வந்து கதறிக்கிட்டு இருக்காங்க. நிறைய அந்த நாட்டில் வர்ற மீடியாவில் வர்ற நிறைய வீடியோஸ் எல்லாம் பார்த்தாலுமே வந்து தாக்குதல் நல்லா பயங்கரமாக தாங்க ஸ்ட்ராங்காக தான் அடிச்சிருக்காங்க சார். ஒரு ஷார்ட் பீரியட்லேயே இவ்வளோ பெரிய தாக்குதலை வந்து அவங்க எதிர்பார்க்கல. நிறைய டேமேஜ் ஆயிருக்கு பொருட்கள் எல்லாமே, பில்டிங்கு. 9 பயங்கரவாதிகளுடைய மையங்கள் வந்து மிகப்பெரிய ஆட்கள் எல்லாம் கொல்லப்பட்டிருக்காங்க சார். ஏன்னா உலகம் வந்து அமைதியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் தான் சார் உலக தலைவர்களே நினைக்கிறாங்க. பட் இந்த பாகிஸ்தான் ஒரு பன்னிக்குட்டி உக்காந்துக்கிட்டு தான் சார் இத்தனை பேரை வந்து ஆட்டி படைக்கிறாங்க. இது பாகிஸ்தான்கிற ஒரு நாடு இல்லாமல் இருந்தாலேவும் உலகமே அமைதியாக தான் சார் இருக்கும்.
நன்றி மேடம்.
ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத் சார்.